பெண் மருத்துவர் கொலை, சிதைந்த கனவுகள். கொல்கத்தாவின் புறநகரான சோதேபூரைச் சேர்ந்த ஒரு டெய்லரின் மகள் ஆர்ஜி கர் என்னும் மருத்துவக் கல்லூரியில் நெஞ்சக நோய் சிறப்பு மருத்துவ படிப்பில் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். 31 வயதான அந்த பெண் மருத்துவரின் உயிரற்ற உடல் 2024 ஆகஸ்ட் 9ஆம் தேதி அவர் பணிபுரிந்த மருத்துவமனையில் செமினார் அரங்கில் கண்டுபிடிக்கப்பட்டது. உயிரிழந்த மருத்துவரின் தந்தை இரவு 11:15 மணி அளவில் தன் தாயிடம் ஃபோனில் பேசினாள். காலையில் என் மனைவி ஃபோன் செய்தால் அவள் ஃபோனை எடுக்கவில்லை என்றும், தங்களுக்கு அவர் ஒரே மகள் என்றும், மிகுந்த சிரமத்தினிடையே மகளை வளர்த்ததாகவும், குடும்பத்தின் கடனை அடைப்பதை அவர் முதல் நோக்கமாக வைத்திருந்தார் என்றும் கூறியுள்ளார். பள்ளி படிப்பை முடித்ததும் ஐஐடிக்கான நுழைவுத் தேர்வான ஜேஇஇ தேர்விலும் மருத்துவ நுழைவு படிப்பிலும் அவர் வெற்றி பெற்றார். எம்பிபிஎஸ் படிக்க முடிவு செய்தார். 2 அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இடம் கிடைத்தது. கல்யாணி என்ற இடத்தில் உள்ள ஜேஎன்எம் மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் படித்தார். மருத்துவ மேற்படிப்புக்கும் 2 கல்லூரிகளில் இடம் கிடைத்தது. தன் வீட்டிலிருந்து 1 மணி நேர பயண தூரத்தில் இருக்கும் ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தார் என்று அவரது உறவினர் ஒருவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். அவருக்கு எம்பிபிஎஸ் படித்து கொடுத்த ஆசிரியர்களுள் ஒருவரான அர்னாப் பிஸ்வாஸ், மருத்துவத்தை அவர் படிப்பாக கருதவில்லை, தன் வாழ்வுக்கான அழைப்பாகவே கருதினார். படிப்பில் மட்டும் சிறந்தவர் அல்ல, மருத்துவத்துறைக்கு தன்னையே அர்ப்பணித்திருந்தார் என்று கூறியுள்ளார். பொதுவாக மருத்துவர்களைப் போல் அல்லாமல் அவரது கையெழுத்து மிகவும் அழகாக இருக்கும். நோயாளிகள் கூட அதை படித்து புரிந்து கொள்ள முடியும் என்று அவருடன் படிக்கும் மாணவர்கள் கூறியுள்ளனர். அவரது தந்தை டெய்லராக இருந்து ஆடை உற்பத்தியாளராக உயர்ந்தவர் என்றும், பெண் மருத்துவர் விலங்குகள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர் என்றும், தெருவில் சுற்றித் திரியும் விலங்குகளுக்கு உணவு கொடுத்து அவற்றை காப்பாற்றுவார் என்றும் பக்கத்து வீட்டுக்காரர் கூறியுள்ளார். மருத்துவ பணி பின்னர் படிப்பு என்று இடைவேளையின்றி 36 மணி நேரம் உழைத்த அவர் கல்லூரியின் செமினார் அறையில் ஒரு மேடையில் படுத்திருந்த போது பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். மறுநாள் காலை வந்த உடன் மாணவர்கள் மாணவியை உயிரிழந்த நிலையில் கண்டுபிடித்துள்ளனர். அவர் அருகே லேப்டாப், நோட்டு புத்தகம், செல்போன் ஆகியவை கிடந்துள்ளன. சம்பவம் நடந்ததற்கு மறுநாள் கொல்கத்தா போலீசார் சஞ்சய் ராய் என்பவரை கைது செய்தனர். அவர் ஆர்ஜி மருத்துவமனையில் தன்னார்வலராக இருந்தவர். 2019ஆம் ஆண்டு கொல்கத்தா காவல்துறையின் பேரிடர் மேலாண்மை குழுவில் தன்னார்வலராக சேர்ந்த இவர் காரியம் சாதிக்கும் வழிகளை கண்டுபிடித்து கொல்கத்தா காவல் நல பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். கொல்கத்தா போலீசின் 4வது பட்டாலியன் வளாகத்திலேயே இவர் தங்கியிருந்துள்ளார்.
அருகே உள்ள பழக்கத்தின் காரணமாக ஆர்ஜி கர் மருத்துவமனை புறக்காவல் நிலையத்தில் பல முறை பணிக்கு அனுப்பப்பட்டுள்ளார். அந்த பழக்கத்தால் மருத்துவமனையின் அனைத்து துறைகளுக்குள்ளும் சென்று வந்துள்ளார். தற்போதைய விசாரணையில் பெண்கள் குறித்து சஞ்சய் ராய் மீது பல குற்றச்சாட்டுகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. 2022ஆம் ஆண்டு சஞ்சய் ராய் கர்ப்பிணியான தன் மனைவியை தாக்கியதாகவும், தற்போது சில வாரங்களுக்கு முன்பு பெண் மருத்துவர் ஒருவரிடம் தவறாக நடந்து கொண்டதாகவும் குற்றச்சாட்டு கூறப்படுகிறது. ஆனால் இவற்றில் அவர் கைது நடவடிக்கைக்கு தப்பியுள்ளார். மருத்துவமனைக்கு வந்த ஒரு பெண்ணின் போன் நம்பரை தெரிந்து கொண்டு தன்னை சந்திக்கும்படி 3 மாதங்கள் மிரட்டியதாக அவர் புகார் அளித்துள்ளார். அவசர சிகிச்சை கட்டடத்தின் 3வது தளத்தில் உள்ள செமினார் அறையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. அந்த இடத்தில் பீந்து போன இயர்போன் ஒன்று கிடந்துள்ளது. கண்காணிப்பு கேமராவில் அதிகாலை 4 மணிக்கு கழுத்தை சுற்றி ப்ளூடூத் அணிந்து கொண்டு சஞ்சய் ராய் அவசர சிகிச்சை கட்டடத்தின் உள்ளே செல்வது பதிவாகியுள்ளது. 40 நிமிடங்கள் கழித்து திரும்பிய போது ப்ளூடூத் இல்லை, அது சம்பவம் நடந்த இடத்தில் கிடந்துள்ளது. நள்ளிரவு தாண்டி பெண் மருத்துவரும் 4 உடன் மருத்துவர்களும் உணவு ஆர்டர் செய்து சாப்பிட்டுள்ளனர். நீரஜ் சோப்ரா ஒலிம்பிக்கில் வெள்ளிப்பதக்கம் வென்றதை அவர்கள் செமினார் அறையில் இருந்து பார்த்துள்ளனர். சாப்பிட்டதும் மற்றவர்கள் புறப்பட்டுள்ளனர். படிப்பதற்காக பெண் மருத்துவர் அறையிலேயே இருந்துள்ளார். அதிகாலை 2 மணி அளவில் மருத்துவமனையிலிருந்து ஒருவர் வந்து நோயாளிக்கான சிகிச்சை குறித்து மருத்துவரிடம் ஆலோசித்துள்ளார். மொபைல் போனில் அவருடைய உறவினர் அனுப்பிய செய்திக்கு பதில் அனுப்பியுள்ளார். அதிகாலை 3 மணிக்கு அவர் உறங்குவதை மற்றவர்கள் பார்த்துள்ளனர். அதிகாலை 4 மணிக்கு சந்தேகிக்கப்படும் நபரான சஞ்சய் ராய் உள்ளே நுழைந்துள்ளார். காலை 7:30 மணிக்கு அவர் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையில் தலை, கன்னங்கள், உதடுகள், மூக்கு, வலப்பக்க தாடை, முகநாடி, கழுத்து, இடது மேல்கை, இடது தோள், இடது முழங்கால், மணிக்கட்டு, பிறப்புறுப்பின் உள்பகுதி ஆகியவற்றில் காயங்கள் இருந்ததாகவும், நுரையீரல்களில் இரத்த கசிவு, உடலின் பிற பாகங்களில் இரத்த கசிவு இருப்பதாகவும், பாலியல் வன்கொடுமை நடந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொல்கத்தா உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. சிபிஐ விசாரணையை தொடங்கியுள்ளது. ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் சந்தீப் கோஷ் ஆகஸ்ட் 12ஆம் தேதி பதவி விலகியுள்ளார். தான் தாக்கப்படும் அபாயம் இருப்பதாக கூறி அவர் பதவி விலகியுள்ளதாக கூறப்படுகிறது. பெண் மருத்துவர் கொலை நிகழ்வுகளும் தேதிகளும். 2024 ஆகஸ்ட் 9, 31 வயது மருத்துவ மேற்படிப்பு 2ஆம் ஆண்டு மாணவி கொல்கத்தா ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். 2024 ஆகஸ்ட் 10 காவல்துறை சஞ்சய் ராய் என்பவரை கைது செய்தது.
ஆகஸ்ட் 11 மேற்கு வங்க அரசு ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கண்காணிப்பாளரை பணியிட மாற்றம் செய்தது. ஆகஸ்ட் 12 மருத்துவக் கல்லூரி முதல்வர் சந்தீப் கோஷ் பதவி விலகினார். ஆகஸ்ட் 13 போராட்டங்கள் அதிகமானது. கொல்கத்தா உயர்நீதிமன்றம் விசாரித்தது. ஆகஸ்ட் 14 cbi விசாரணையை ஆரம்பித்தது. ஆகஸ்ட் 15 அடையாளம் தெரியாத நபர்கள் கொண்ட கும்பல் ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்குள் அத்துமீறி நுழைந்து அவசர சிகிச்சை பிரிவை அடித்து நொறுக்கியது. இந்திய மருத்துவ சங்கம் ஆகஸ்ட் 17ஆம் தேதி 24 மணி நேர வேலை நிறுத்தத்தை அறிவித்தது. ஆகஸ்ட் 20 உச்சநீதிமன்றம் இதை தானாக முன்வந்து விசாரிக்க உள்ளது. cbi மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷை விசாரித்து வருகிறது. அவரிடம் cbi அதிகாரிகள் மரணத்தை தற்கொலை என்று அவசரமாக அறிவித்தது ஏன்? நீங்களே ஒரு மருத்துவர், குற்றம் நடந்த இடத்தை பாதுகாப்பது முக்கியம் என்று ஏன் நீங்கள் நினைக்கவில்லை? யாருடைய அறிவுரையின் பேரில் குடும்பத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டது? ஏன் உண்மைகள் முற்றிலும் மாறாயிருந்தது? குற்றம் நடந்த இடத்தில் ஆதாரத்தை சிதைப்பது ஒரு குற்றம் என்று உங்களுக்கு நன்கு தெரியும். ஆனாலும் விசாரணை முடியும் வரைக்கும் அந்த இடத்தை நீங்கள் ஏன் பாதுகாக்கவில்லை? ஏன் மருத்துவரின் குடும்பத்தினருக்கு பல மணி நேரத்திற்கு பிறகு தகவல் தெரிவிக்கப்பட்டது? குடும்பத்தினருக்கு மருத்துவரின் உடலை காண்பிப்பதில் ஏன் தாமதம் ஏற்பட்டது? மருத்துவமனையில் இருக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எவை? சம்பவம் நடந்தவுடன் நீங்கள் ஏன் பதவி விலகினீர்கள்? அதற்கான காரணம் என்ன என்ற கேள்விகளை கேட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சஞ்சய் ராய் மட்டும் இந்த கொடுமையை செய்தாரா? அவருக்கு துணை செய்தவர்கள் யார் என்று கண்டுபிடிக்கப்பட்டு தக்க தண்டனை அளிக்கப்பட வேண்டும் என்று நாடே எதிர்பார்க்கிறது. நாட்டின் சொத்தான ஒரு இளம் பெண் மருத்துவருக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்ததில் சமுதாயத்தின் பங்கு என்ன என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இதுபோன்ற விரிவான செய்தி தொகுப்புகளை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நினைப்பதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.